ஸ்காட்லாந்து போலீசுக்கு நிகரான காவல்துறை என கூறும் தமிழக காவல்துறையானது வேங்கைவயல் சம்பவத்தில் நூத்தி ஐம்பது பேருக்கு மேல் ரத்த பரிசோதனை செய்து ஒரு ஆண்டுகளான பின்பும் இன்னும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்திய குடியரசுக் கட்சி மாநில தலைவர் செ.கு தமிழரசன் கடும் குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் தமிழ்நாடு ஹோட்டலில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் செ.கு தமிழரசன் செய்தியாளர்களை சந்தித்து அளித்த பேட்டியில் கூறியதாவது.
செய்யப்பட்டு இன்னும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியலையே. எப்படி இந்த அரசாங்கம் முடியாம போச்சு? யாரை காப்பாற்றுவதற்கு அரசாங்கம் காலதாமதம் செய்கிறது? யாரை காப்பாற்றுவதற்கு? இது எவ்வளவு அதிசயமா இருக்கு. ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரான தமிழக போலீஸ் ஒன்று ஒரு ஆண்டு காலமாகி மூணு மாதம் ஓடி ஒரு கிராமத்துல நடந்த குற்றம், அங்க வந்து ஒரு தண்ணீர் தொட்டியில யார் மலம் கலக்கலாம்னு கண்டுபிடிக்க முடியலையா? இதுக்கு இவ்வளவு பரிசார்த்தம், இவ்வளவு பேருக்கு பேர்ல வழக்கு, பிளட் டெஸ்ட் அதுவும் காட்டலையா? இது ஒரே ஒரு நிகழ்வு, ஒரு எடுத்துக்காட்டு. பல கொலைகள், பல கொலைகள். ஒரு ஒன்றிய செயலாளர், திமுக ஒன்றிய செயலாளர், ஆளுங்கட்சி ஒன்றிய செயலாளர் நேரா நீ வந்து செருப்பு தைக்கிறவ இந்த கோயிலுக்குள்ள வராத அப்படின்னு பேசுறாரு. அவர் பேர்ல வழக்கு போடுறாங்க, மூணாவது நாள் வழக்கு தானே கரைஞ்சு போகுது. அவர் கட்சி விட்டு நிக்கிறாங்க, திருப்பி மூணாவது மாசம் அவர் ஒன்றிய செயலாளராங்க. மூணே மாசத்துல. அப்போ வேங்கைவயல் ஒரு எடுத்துக்காட்டு, சேலத்துல அந்த ஒன்றிய செயலாளர் நீக்கப்பட்டு மீண்டும் பதவி தர பெறாருல எடுத்துக்காட்டு. உங்களுடைய நடவடிக்கை அதை போலதான் இருக்கிறது. ஆகவே இந்த திமுக அரசு தலித் விரோத நடவடிக்கைகளை உற்சாகப்படுத்துகிற, ஊக்கப்படுத்துகிற, பாதுகாக்கிற, அவர்களுக்கு வேலியாக இருக்கிற அப்படிப்பட்ட தொடர் நடவடிக்கைகளை ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை ஆழ்ந்த கவலையோடு இந்திய குடியரசுக் கட்சி கண்டிக்கிறது. ஒரு அரசாங்கம், பெரியார் கொள்கைகளை பேசுகிற அரசாங்கம், திராவிட மாடல் என்று சொல்கிற அரசாங்கம், இது தொடர்ந்து இது செஞ்சிட்டு இருக்கு. இப்ப பாராளுமன்றத்துக்கு இப்போ வந்து கூட்டணி அரசியல் தான். முதல்ல இந்த ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலையே இந்தியாவில கூட்டணி அரசியல் தொடங்கிடுச்சு. இப்போ கூட்டணி அரசியல் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கொள்கை என்பது சனாதன மனு தர்மத்துக்கு எதிரானது. அதனால நாங்க அதை ஆதரிக்கிற எந்த அமைப்பு கூடும் நாங்கள் கூட்டணி செல்வதற்கான வாய்ப்பில்லை. தொடங்கியாச்சு. அப்புறம் அப்போதான் போட்டியிடுவேன்னா எப்படி களத்துக்கு வருவேன்னு?
தொடங்கியாச்சு. நான் அடுத்த எக்ஸாமுக்கு தான் வருவேன், இந்த எக்ஸாமுக்கு வரமாட்டேன்னு சொல்வது என்பது அது வேண்டுமானால் அவர் இன்னும் போதிய கட்டமைப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாரோ என்னமோ. ஆனால் தொடங்கிட்ட பின்னாடி களம் காணலாம். இருக்கிறது. அப்ப தனியார் மையத்துல இடஒதுக்கீடு கொடுங்க. ஏற்கனவே காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க, மற்ற தலைவர்கள்லாம் சில பேர் சொன்னீங்க. இன்றைக்கு அரசியல் கட்சிகள் தனியார் துறையில் தலித் மக்களுக்கு இடஒதுக்கீடு வருவதற்கு உரிய வாய்ப்பை தருகிற தேர்தல் ஒப்பு உறுதிமொழியை தர முன்வர வேண்டும்.